மரித்தவர்களின் ஆவி எங்கே சென்று தங்குகிறது? The abode of the departed spirits என்பதை குறித்து உலகத்தின் மக்களுக்கு சில ரகசியங்களை சொல்ல விரும்புகிறேன். இந்த உலகத்தில் பிறந்த எல்லா மனுஷனுக்கும் மரணம் நியமிக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் ஆதியிலே பிறந்த தேவனால் உருவாக்கப்பட்ட ஆதாமும் ஏவாளும் பாவம் செய்தபடியால் பாவத்தினால் மரணமும் இந்த உலகத்தில் வந்தது என்று பார்க்கிறோம். ஒரே மனுஷனுடைய பாவத்தினால் பாவமும் பாவத்தினால் மரணமும் எல்லா மனுஷருக்குள்ளும் வந்தது என்று பார்க்கிறோம். ஆகையினால் அன்றியும் ஒரே தரம் மரிப்பதும் பின்பு நியாயத்தீர்ப்படைவதும் உலகத்தில் பிறந்த எல்லா மனுஷருக்காகவும் வைக்கப்பட்டிருக்கிறது என்று பரிசுத்த பைபிள் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த மனுஷனுடைய மரணத்தின் பொழுது என்ன நடக்கிறது என்று சொன்னால், அவனுடைய ஆவியும் ஆத்துமாவும் சேர்ந்த ஜீவன் அவனுடைய சரீரத்தில் இருந்து புறப்பட்டு வெளியே போகிறது. உலகத்தின் எல்லா மதங்களும், மெசப்படோமியன் ரிலிஜியன்ஸ், பல்லாயிரம் வருடங்களுக்கு முன்பாகவே இருந்த உலகத்தில் இருந்த மதங்கள், இன்று இருக்கிற மதங்கள் எல்லாமே மனுஷனுடைய மரணம் அதோடு முடிவடைகிறது இல்லை. மனுஷனுடைய மரணத்திற்கு பின்பு அவனுக்கு சில காரியங்கள் சம்பவிக்கிறது. அவனுடைய ஜீவன் புறப்பட்டு செல்லுகிறது. அது ஒரு குறிப்பிட்ட இடத்தை சென்றடைகிறது என்பதை அனைத்து மதங்களும் ஒத்துக்கொள்கிறது. எந்த மதமும் இதை மறுப்பதில்லை. இப்படி ஒரு மனுஷன் மரிக்கும் பொழுது என்ன சம்பவிக்கிறது? அவனுடைய சரீரம் இந்த மரித்து இந்த உலகத்தில் அடக்கம் பண்ணப்படுகிறது, எரிக்கப்படுகிறது, ஏதோ ஒன்று செய்யப்படுகிறது. ஆனால் அவனுடைய ஜீவன் புறப்பட்டு வெளியே வருகிறது. இப்படி புறப்பட்டு வருகிற மக்கள் அவனுடைய ஆத்துமா எங்கே செல்லும் என்பதை குறித்து உலகத்தின் எல்லா மதங்களிலும் புஸ்தகங்களிலும் கிரந்தங்களிலும் எழுதப்பட்டிருந்தாலும் கிறிஸ்தவர்களின் பரிசுத்த பைபிளிலே இதை குறித்து மிக தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது. தேவன் இந்த இவர்கள் தங்குகிற இடத்தை பூமியின் தாழ்விடங்களில், பூமியின் மையப்பகுதியில், பூமியின் தாழ்விடங்களில் சிருஷ்டித்தார் என்று உபாகமத்தின் புஸ்தகம், சங்கீத புஸ்தகம், இன்னும் பைபிளில் அநேக பகுதிகளில் எழுதப்பட்டிருக்கிறது. பூமியின் தாழ்விடங்களில் என்கிற வார்த்தை பழைய ஏற்பாட்டில் பரவலாய் காணப்படுகிற ஒரு இடம். பழைய ஏற்பாட்டில் வாழ்ந்த மக்கள் மரித்து அவருடைய ஆத்துமா, என் ஆத்துமா பாதாளத்திற்கு செல்லும், என் ஆத்துமா பாதாளத்திற்கு செல்கிறது என்கிற வார்த்தையை அங்குமிங்கும் பல இடங்களில் பயன்படுத்தி இருப்பதை நாம் பார்க்கிறோம். இந்த மரித்தோருடைய ஆத்துமா அல்லது ஆவி எங்கே செல்லுகிறது? பாதாளம் என்கிற ஒரு இடத்திற்கு செல்லுகிறது. இந்த பாதாளம் பூமியின் தாழ்விடங்களில் இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. இந்த பாதாளமானது எப்படி அமைக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், எபிரேய வார்த்தையிலே ஷியோல் என்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த வார்த்தை பாதாளம், நரகம் என்று பல ரீதியில் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. இந்த ஷியோல் என்கிற மொத்த இடத்தையும் சேர்த்து ஷியோல் என்று சொல்கிறார்கள். இந்த ஷியோல் பல பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கிறது, பல நாடுகளைப் போல் பிரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஷியோலுடைய ஒரு பகுதியில பாரடைஸ் அல்லது பரதீசா என்கிற இடம் ஆயத்தப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதற்கு நேர் எதிராக ஹெடஸ் என்று சொல்லுகிற இடம் ஆயத்தப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த ஹெடஸ் நரகம் என்கிற வார்த்தையில் பைபிள் முழுவதும் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த பரதீசா யாருக்காக வைக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், உலகத்தின் துவக்கம் முதல் இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் வரையிலும் மரித்த பரிசுத்தவான்கள், நீதிமான்கள், அவர்களுக்காக இந்த பரதீசா வைக்கப்பட்டிருக்கிறது. பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் எல்லாரும் இந்த பரதீசாவிலே வைக்கப்பட்டிருந்தார்கள். அதற்கு நேர் எதிராக ஹெடஸ் என்று சொல்லக்கூடிய அந்த பகுதி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பகுதி இந்த உலகத்தில் தேவனை மறக்கிற எல்லா ஜாதியாரும் ஜனங்களும் தேசங்களும் நரகத்தில் செல்வார்கள் என்று சங்கீதம் ஒன்பது எழுதப்பட்டிருக்கிறபடி, தேவனை அறியாதவர்கள் அல்லது துன்மார்க்கமாய் நடந்தவர்கள், பாவிகள், கொலைகாரர்கள், கொடூரமாய் நடந்தவர்கள், இப்படிப்பட்ட அநியாயக்காரர்கள் யாவருக்காகவும் இந்த ஹெடஸ் நியமிக்கப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்தில் ஒரு மனுஷன் மரிக்கும் பொழுது ரெண்டு ரீதியில் உள்ள மக்கள் மரிக்கிறார்கள். ஒன்று பாவி, இன்னொன்று பரிசுத்தவான். இந்த உலகத்தில் பிறந்த எல்லாருமே பாவிகள் தான். ஆகினால் அவர்கள் பாவம் செய்கிறார்கள், அநியாயம் செய்கிறார்கள், அக்கிரமம் செய்கிறார்கள், துன்மார்க்கம் காரணமான காரியங்களை செய்கிறார்கள், கொலை செய்கிறார்கள், விபச்சாரம் செய்கிறார்கள். சகலவிதமான தீமையும் இந்த உலகத்தில் செய்த அநியாயக்காரர்களுக்காக இந்த ஹெடஸ் என்று சொல்லக்கூடிய நரகம் ஆயத்தப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த நரகம் ஒரு பெரிய உலகம். இந்த உலகம் எப்படி பெரிதோ அதே போல நரகமும் மிக பெரிதான ஒன்று. இந்த இந்த பக்கத்திலே நீதிமான்கள் யாவரும் இருக்கிறார்கள், இந்த பக்கத்திலே நரகத்திலே துன்மார்க்கர் இருக்கிறார்கள். இந்த நீதிமான்கள் இந்த துன்மார்க்கர்களை பார்க்க முடியும், பேச முடியும். அங்கு இருக்கிற எல்லாருமே ஒருவரை ஒருவர் பார்க்க முடியும். ஏனென்று சொன்னால், ஒரு மனுஷனுடைய ஜீவன் அல்லது ஆவி அவனிலிருந்து புறப்பட்டு வெளியே வரும் பொழுது அந்த ஆவியினுடைய பரிபூர்ண தன்மையிலே அது வருகிறது. எப்படி என்று சொன்னால், இந்த சரீரத்திலே நம்முடைய ஆவி அல்லது ஜீவன் இருக்கும் பொழுது நமக்கு லிமிட்டேஷன் இருக்கிறது. ஒரு மனுஷன் இருபது கிலோமீட்டர் தூரம் வரையிலும் இருக்கிற பொருட்களை பார்க்கலாம் என்று சொல்கிறார்கள். ஆனால் நூற்றி ஐம்பது இருநூறு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற மலைகளை கூட மனுஷன் பார்க்க முடியும், அதற்கு மேலே பார்க்க முடியாது. ஒரு மனுஷன் கேட்கும் பொழுது இருபது கிலோமீட்டர் தூரம் வரை இருக்கிற சப்தத்தை அவன் நுட்பமாக கேட்க முடியும் என்று சொல்கிறார்கள். ஆனால் நாலாயிரம் கிலோமீட்டருக்கு அந்த பக்கத்தில் இருக்கிற சப்தத்தை கூட கேட்டதாக சரித்திரம் இருக்கிறது.
ஆனால் அதற்கு ஒரு பரிதி இருக்கிறது. ஏனென்றால் இந்த மனுஷனுடைய ஜீவன் அல்லது ஆவி இந்த சரீரத்துக்குள் அடைபட்டு கிடக்கிறது. இந்த ஆவி அல்லது ஜீவன் வெளியே வரும் பொழுது அதற்கு எந்த விதமான லிமிடேஷன் இல்லை. ஆகினால் இங்கிருந்து பல கோடி மைல்கள் தூரத்தில் இருப்பதை பார்க்க முடியும். இந்த பிரபஞ்சத்தில் நடக்கிற எல்லா சப்தத்தையும் கேட்க முடியும். இரண்டாவது, இந்த ஆவி வெளியே வரும் பொழுது இந்த மனுஷன் தன்னுடைய வாழ்நாள் காலத்திலே பிறப்பு முதல் மரிக்கிறது வரையிலும் எப்படி எப்படி வாழ்ந்தானோ, எவைகளை அனுபவித்தானோ, இந்த எல்லா விதமான நினைவாற்றலோடு அவனுடைய ஆவி வெளியே வருகிறது. அந்த உணர்வுகளோடு வருகிறது. அந்த தன்மை எல்லாம் அப்படியே வருகிறது. இரண்டாவது, அவன் ஆவியாக வெளியே வரும் பொழுது இவைகள் எல்லாமே அதனுடைய மிக அதிகமான தன்மையில் விளங்கும். குறிப்பாக ஒரு மனுஷன் சாப்பாட்டில் இச்சை உடையவனாக இருந்தால் அவன் பயங்கரமான இச்சை உடையவனாக இருப்பான். அதாவது ஒரே நேரத்தில் ஒரு டன் சாப்பாடை சாப்பிடுறது மாதிரி ஒரு பயங்கரமான இச்சை அவனுக்கு இருக்கும். ஒரு விபச்சாரக்காரன் அல்ல ஒரு விபச்சாரி அல்லது ஒரு கொலைகாரன் அல்லது ஒரு பொல்லாங்கை செய்கிறவன், அவன் சரீரத்திலிருந்து அந்த ஆவி வெளியே வரும் பொழுது அவனுக்கு கொலை வெறி அதனுடைய டாப் லெவல்ல இருக்கும். அவனுடைய விபச்சார உணர்வுகள் தீயாய் அவனை கொல்லும். இப்படிப்பட்ட உணர்வு ஆவி வெளியே வரும் பொழுது அந்த ஆவிக்கு அல்லது ஜீவனுக்கு உண்டாயிருக்கும். இந்த பரலோகத்தில் இருக்கிறவர்கள் அல்லது பரதீசாயில் இருக்கிறவர்கள், இந்த ஹெடஸ் என்று சொல்லக்கூடிய நரகத்தில் இருக்கிறவர்கள் நேருக்கு நேர் பார்க்க முடியும். ஏனென்றால் அவர்கள் ஆவிக்குரிய சரீரத்தில் இருக்கிறபடியால் தூரத்தில் இருக்கிற அந்த நரகத்திலே அவதிப்படுகிறவர்களை இவர்கள் இங்கிருந்து பார்க்க முடியும். நரகத்தில் இருக்கிறவர்கள் இங்கே பரதீசாவில் இருக்கிறவர்களை பார்க்க முடியும். இதை இயேசு கிறிஸ்து பூமியில் இருக்கும் பொழுது லூக்கா எழுதின சுவிசேஷத்தின் புஸ்தகத்தில் ஐஸ்வர்யவான் லாசரு என்கிற ஒரு சரித்திரத்தில் அதை சொல்லியிருக்கிறார். ஐஸ்வர்யவான் லாசரு என்பது கதை அல்ல, அலிகோரியும் அல்ல, அது ஒரு உவமையும் அல்ல, அது உண்மையிலே நடந்த ஒரு சம்பவம். ஏனென்றால் அந்த லாசருவை இயேசு கிறிஸ்துவுக்கும் சீஷர்களுக்கும் நன்றாக தெரியும். அந்த ஐஸ்வர்யவானை அவர்களுக்கு நன்றாக தெரியும். அந்த ஐஸ்வர்யவானுடைய பேர் முதலாய் சரித்திரங்கள் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவத்திலே அந்த மனுஷன் எடுக்கப்பட்டு, அந்த ஐஸ்வர்யவான் எடுக்கப்பட்டு அவன் நரகத்துக்கு போகிறான். அந்த நரகத்திலே இருந்து அவன் பரதீசாவில் இருக்கிற, பரலோகத்தில் இருக்கிற எல்லாரையும் பார்க்கிறான். இவன் இங்கிருந்து பார்க்கும் பொழுது ஆபிரகாமை பார்க்க முடிகிறது, லாசருவை பார்க்க முடிகிறது. அவன் இங்கிருந்து ஆபிரகாமை பார்த்து பேசுகிறான். என்ன சொல்கிறான்? ஆபிரகாம் பிதாவே, நான் இந்த நரகத்திலே கொடிய வேதனைப்படுகிறேன். என்னுடைய நாவெல்லாம் வறண்டு போகிறது. ஆகினால் உம்முடைய பக்கத்தில் இருக்கிற அந்த லாசருவிடத்தில் சொல்லி ஒரு சொட்டு தண்ணீரை நீர் எனக்கு என் நாவுக்கு நேராக நீட்டும்படி சொல்ல வேண்டும் என்று சொல்லுகிறார். அவ்வளவு தூரத்திற்கு அவனுடைய தாகம், பசி, அவனுடைய உணர்வுகள் இருந்தது. அவனுக்கு நல்ல பார்வை இருந்தது, நினைவாற்றல் இருந்தது, அவனுடைய உணர்வுகள் அதனுடைய ஹை லெவலில் இருந்தது என்று பார்க்கிறோம். இப்படியாக இந்த நரகத்தில் கிடக்கிற எல்லா மனுஷனும் தங்கள் உணர்வுகளினால் மரித்துக் கொண்டிருப்பார்கள். ஆனால் மரிக்க மாட்டார்கள். நரகம் கொடிய மோசமான தண்டனை வழங்குகிற ஒரு பகுதி. இந்த பரதீசாவில் இருக்கிறவர்கள் மிகவும் அற்புதமாய் தேவனோடு கூட இருப்பது போல சந்தோஷமான வாழ்க்கை வாழ்வார்கள். இது பாரடைஸ் அண்ட் ஹெடஸ், பரதீசா நரகம் என்கிற ஹெடஸ் என்கிற ரெண்டு பகுதிகள். பரதீசா, ஹெடஸ் என்கிற நரகம். அதுக்கு அடுத்தபடியாக டார்டரஸ் என்கிற ஒரு இடம் சொல்லப்பட்டிருக்கிறது பைபிளிலே. ரெண்டு பேதுரு, ஒன்று பேதுரு, இன்னும் பல பகுதிகளிலே இந்த வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த பகுதியிலே நோவாவினுடைய ஜலப்பிரளயத்துக்கு முன்பு கீழ்ப்படியாமை காண்பித்த திரளான தூதர்கள், இவர்கள் மனுஷகுமாரத்திகளோடு பாவம் செய்து பயங்கரமான மோசமான காரியங்களை செய்தபடியால் இந்த ஆவிகள் டார்டரஸ் என்று சொல்லக்கூடிய இடத்திலே கட்டி வைக்கப்பட்டிருக்கிறது. இவர்கள் தூதர்கள். இந்த தூதர்களை தேவன் சங்கிலினால் கட்டி வைத்திருக்கிற இந்த இடத்திற்கு எந்த மனுஷனுடைய ஆவியும் ஒருபோதும் செல்வதில்லை. இந்த தூதர்களுக்காக காரிருள் நிறைந்த ஒரு இடம் அங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. இவர்கள் நியாய தீர்ப்பின் நாளிலே வந்து நியாயம் தீர்க்கப்பட்டு மறுபடியும் அவர்கள் நரகத்தில் பங்கடைவார்கள். இன்னொரு இடம் பாட்டம்லெஸ் பிட் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அகாத கூபம், பாதாளத்தின் மிக பயங்கரமான இடம். அந்த இடத்திலே ஒரு விதமான ஆவிகள் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்படி பலவிதமான இடங்கள் இந்த உலகத்தில் மரிக்கிற மனுஷனுடைய ஆவிகள் செல்வதற்காக வைக்கப்பட்டிருக்கிறது. இவைகளெல்லாம் பழைய ஏற்பாட்டின் காலத்தில் நடந்த சம்பவங்கள். இப்பொழுதும் இதே இடங்கள் அப்படியே தான் இருக்கிறது. அதில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்து அவர் மனுஷனுடைய பாவத்திற்காக சிலுவையில் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாவது நாள் உயிரோடு எழும்பி அவர் வரும்பொழுது இந்த பரதீசாவை, பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் இருக்கிற பரதீசாவை அவர் எடுத்துக்கொண்டு அவர் பரலோகத்திற்கு கொண்டு சென்றார். அது இப்பொழுது மூன்றாம் பரலோகம் அல்லது மூன்றாம் வானம், தேர்ட் ஹெவன் என்கிற வார்த்தையினால் அறியப்படுகிறது. அந்த பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் எல்லாருமே இப்பொழுது பரலோகத்தில் இருக்கிறார்கள். இயேசு கிறிஸ்துவின் காலத்திற்கு பிறகு மரித்த பரிசுத்தவான்களுடைய ஆத்துமாக்கள் இந்த பரலோகத்திலே சென்று அவர்கள் அங்கே வாசமாக இருக்கிறார்கள். இப்படி மனுஷனுடைய ஆத்மாவானது அல்லது ஜீவனானது இந்த உலகத்திலிருந்து பிரிந்து போகும் பொழுது அவன் சரீரத்தை விட்டு புறப்பட்டு செல்கிறது. மனிதனுக்கு மரணம் இருக்கிறபடியினாலும் மரணத்திற்கு பின்பு அவனுடைய ஜீவன் புறப்பட்டு செல்லுகிறபடியாலும் மனுஷன் இந்த பூமியிலே வாழ்கிற ஒவ்வொரு மனுஷனும் மனுஷியும் மிக ஜாக்கிரதையுடலாக இருக்க வேண்டும். ஒரு மனுஷன் மரிக்கும் பொழுது இறந்த வீட்டில் வரவங்க என்ன கேட்கிறாங்க? உயிர் எப்ப போச்சு, எப்ப ஜீவன் போச்சு என்றுதான் கேட்கிறார்கள். அது எங்கே போச்சு என்று யாரும் கேட்கிறது இல்லை. ஆனால் ஒரு மனுஷன் மரிக்கிற அந்த வேளைக்கு முன்பதாக அவன் இந்த நித்திய வீடாகிய பரலோகத்திற்கு செல்ல வேண்டுமானால் அவன் கண்டிப்பாக இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பதன் மூலம் அவனுடைய ஜென்ம பாவங்களும் கர்ம பாவங்களும் கழுகப்பட்டு அவன் பரிசுத்தமாக்கப்பட்டால் ஒழிய இந்த நித்திய வீட்டிற்கு, இந்த அருமையான பரலோகத்திற்கு அவன் கடந்து செல்ல முடியாது. அப்படி அவன் கடந்து அவன் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவனுடைய பாவ மன்னிப்பை பெறாமல் இருந்தால் அவனுடைய ஆத்மா இந்த பூமியில் எந்த ஒரு மனுஷனாக இருந்தாலும் சரி, மனுஷியாக இருந்தாலும் சரி, அவருடைய ஆத்மா நரகத்திற்கு செல்லும் என்கிற வார்த்தையை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். சிலர் இதை கேட்கும் பொழுது, ஓ இது நீங்கள் மதம் இல்ல, இது மதம் அல்ல, இது மார்க்கம், இது உண்மை, இது சத்தியம். இது எப்படி உங்களுக்கு தெரியும்? நீங்கள் மரிக்கும் பொழுது இதை நீங்கள் உங்கள் சொந்த கண்ணால் பார்ப்பீர்கள், உங்களுடைய சொந்த உணர்வினால் அறிவீர்கள். இந்த உலகத்தில் இயேசு கிறிஸ்துவை தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்காத கோடிக்கணக்கான மக்கள் இருக்கலாம். உங்களுக்கு நான் ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் மரிக்கும் பொழுது உங்களுடைய சரீரத்தில் இருந்து உங்கள் ஜீவன், உங்கள் ஆத்துமா அல்லது ஆவி புறப்பட்டு வெளியே வரும் பொழுது நீங்கள் ஒரு காரியத்தை உணர்வீர்கள். உங்கள் சரீரத்தில் இருந்து உங்கள் ஜீவன் புறப்பட்டு வெளியே வரும் பொழுது உங்களுடைய ஜீவனுக்கு எந்த சக்தியும் இருக்காது, எந்த பவரும் இருக்காது. அதாவது நீங்கள் எங்கே போக வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ அங்கே போக முடியாது. நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ அதை செய்ய முடியாது. வழக்கமாக ஒரு மனுஷன் மரிக்கும் பொழுது அவனுடைய ஜீவன் கொஞ்ச நேரம் அங்கே நிற்கும், அழுகிறவர்களை எல்லாம் தேற்றும், அங்கே சுத்தி சுத்தி வரும். ஆனால் சில நிமிடங்களுக்குள்ளாக தூதர்கள் வந்து அவனுடைய ஜீவனை, அவனை, அந்த ஜீவன் இதே போல் இதே சரீரமாக இருக்கும், ஆனால் ஆவிக்குரிய சரீரமாக இருக்கும், இதே முகசாயலில் இருக்கும், இதே உணர்வில் இருக்கும். அவனை பிடித்து இழுத்து கொண்டு செல்வார்கள். அந்த மனுஷன் பாவங்கள் கழுகப்பட்டு பரிசுத்தமாய் வாழ்கிற ஒரு நீதிமானாக இருந்தால் அவனுடைய ஆத்மாவை பரலோகத்திற்கு கொண்டு செல்வார்கள். அல்லது அவன் பாவியாக இருந்தால் அவனை நரகத்துக்கு கொண்டு செல்வார்கள். எனக்கு அன்பானவர்களே, உங்களுடைய சரீரத்திலிருந்து ஜீவன் புறப்பட்டு வரும் பொழுது அநேக காரியங்களை பார்ப்பீர்கள். நீங்கள் அப்பொழுது கண்ணால் காண்கிற ஸ்தூலமான சரீரத்தில் இருந்து, உலகத்தில் இருந்து நீங்கள் கண்ணால் காணப்படாத இன்விசிபிள் வேர்ல்டு, விசிபிள் வேர்ல்டில் இருந்து இன்விசிபிள் வேர்ல்டுக்கு நீங்கள் கடந்து வருவீர்கள். அங்கே வரும் பொழுது பகுத்தறிவாளர்கள் இவர் எல்லாரும் சொன்னதை பார்க்கிலும் பயங்கரமான உண்மை அறிவீர்கள். என்ன உங்களுக்கு தெரியும்? மெய்யான தேவன் யார், இயேசு கிறிஸ்து யார் என்பது என்பது ஜீவன் புறப்பட்டு வெளியே வரும் பொழுது எல்லாருக்கும் தெரியும். அவங்க ஆவியில இயேசு கிறிஸ்துவான் மெய்யான தேவன். ஐயோ மோசம் போனமே என்று அவர்கள் கதறினாலும் ஒன்றும் செய்ய முடியாது, திரும்ப இந்த சரீரத்தில் வர முடியாது. ஆகையினால் ஒரு மனுஷன் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்கும் பொழுது அவன் சிந்திக்க கடவன். நீங்கள் ஒரு காரியத்தை அப்படி ஏற்றுக்கொள்ள தேவையில்லை. அவன் சிந்திக்க கடவன். ஏனென்றால் இந்த உலகத்தில் மனுஷன் வாழும் பொழுது எண்பது, எண்பத்தைந்து, நூறு, நூத்தி இருபத்தி ஐந்து வருடங்கள் இந்த உலகத்தில் அவன் வாழலாம். ஆனாலும் எத்தனை வருடங்கள் வாழ்ந்தாலும் அவன் அவனுடைய சரீரத்தை விட்டு புறப்பட்டு போயே ஆக வேண்டும். அப்படி போக வேண்டியது இருக்கிறபடியால் எந்த மனுஷனும் அறிவுள்ளவன் எவனும் இவைகளை குறித்து ஆராய்ச்சி பண்ண கடவன். நான் என் சிறுவயதிலிருந்து இவைகளை குறித்து எல்லா கிரந்தங்களிலும் மத புஸ்தகங்களிலும் விஞ்ஞான புஸ்தகங்களிலும் ஆராய்ச்சி செய்து கண்டுபிடித்து மெய்யாகவே வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிற சத்தியம் உண்மை என்பதை அறிய தேவன் எனக்கு கிருபை அளித்தார். அருமையாய் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, ஒரு காரியம் கேட்கிறேன். துன்மார்க்கன், கொலை செய்கிறவன், விபச்சாரம் செய்கிறவன், கற்பழிக்கிறவன், பெண்களை கடத்தி விற்கிறவன், அநியாயம் செய்கிறவன், இப்படிப்பட்ட எல்லாரும் அவங்க செத்த உடனே கடவுள்கிட்ட போக முடியுமா? அப்படி போக முடியுமே ஆனால் அந்த கடவுள் உண்மையான கடவுளாக இருக்க முடியுமா? அப்படிப்பட்ட ஒரு தத்துவம் உண்மையாக இருக்க முடியுமா என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்கிறேன். ஆனால் பைபிளில் சொல்லப்பட்டிருக்கிற யெகோவா தேவன், அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து, இவர்கள் பாவி பூமியில் ஜீவித்திருக்கும் பொழுது மனம் திரும்பி, ஐயோ நான் பாவம் செய்தேன், ஐயோ நான் அக்கிரமம் செய்தேன், நான் அநியாயம் செய்திருக்கிறேன், இது அநியாயம்தான், பாவம்தான். பாருங்கள், இந்த உலகத்திலே பாவம் செய்கிற, அக்கிரமம் செய்கிற, அநியாயம் செய்கிற எல்லா மனுஷருக்கும் தான் செய்கிறது பாவம் என்று நன்றாக தெரியும். ஏனென்று சொன்னால் கடவுள் அவனை சிருஷ்டித்த பொழுது அவனுக்குள் வைத்திருக்கிற டிஃபால்ட், அவனுக்குள் இருக்கிற ஓஎஸ்லேயே அது பதிக்கப்பட்டிருக்கிறபடியால் அவனுக்கு நன்றாக தெரியும் தான் செய்கிறது பாவம் என்று. ஆகையினால் போக்கு சொல்ல இடமே கிடையாது. அப்படிப்பட்ட பாவி அவன் நித்திய ஜீவனுக்குள் பிரவேசித்து, இந்த பைபிளில் சொல்லப்பட்டிருக்கிற தேவன் பாருங்க, அவர் பரிசுத்தமுள்ள தேவன், நீதி உள்ள தேவன், பாவத்தை வெறுக்கிறவர், அநியாயத்தை வெறுக்கிறவர், அக்கிரமத்தை வெறுக்கிறவர். பாவம் அநியாயம் அக்கிரமம் செய்கிற ஒருவனும் அவரிடத்தில் போகவே முடியாது. அப்படிப்பட்ட மகாபரிசுத்தமான தேவன். இந்த உலகத்துல அக்கிரமம் செய்கிற பரிசுத்தம் இல்லாத தெய்வங்கள் பரிசுத்தம் இல்லாதவர்களை ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் இந்த தேவன் பாவியை ஏற்றுக்கொள்ள மாட்டார். அவன் பாவத்தை விட்டு மனம் திரும்பி வந்தால் அது எவ்வளவு கொடிய பாவமாக இருந்தாலும், அவன் எத்தனை பேரோடு உபசாரம் செய்திருந்தாலும், எத்தனை ஆயிரம் பேரை கொலை செய்திருந்தாலும், அக்கிரம அநியாயம் செய்திருந்தாலும், தேவன் ஒரு நொடி பொழுதில் அவனை மன்னித்து விடுவார். வேதம் சொல்லுகிறது, உங்கள் பாவங்கள் இரத்தாம்பரம் போல் சிவப்பாக இருந்தாலும் பஞ்சை போல வெண்மையாகும் என்று வேதம் சொல்லுகிறது. ஏனென்றால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களுடைய பாவங்களுக்காக இந்த உலகத்தில் வந்து அவர் சிலுவையில் மரித்தார். உங்கள் பாவங்கள் நிமித்தம் பாவம் அறியாத பாவம் செய்யாத தேவகுமாரன் ஆகிய கிறிஸ்துவை பிதாவாகிய தேவன் உங்களுடைய தண்டனைக்காக அவர் தண்டனை பெறும்படிக்கு அந்த தண்டனை அவர் மேல் சுமத்தி அவர் சிலுவையிலே மரித்தார். அந்த இயேசு கிறிஸ்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாவது நாளில் உயிரோடு எழும்பினார். அந்த இயேசு கிறிஸ்து உனக்காக மரித்து தம்முடைய இரத்தத்தை சிந்தி அந்த இரத்தத்தின் மூலமாக பாவ மன்னிப்பை உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறார். ஆகினால் உன்னுடைய மரணம் மிக முக்கியமான ஒன்று. உன்னுடைய மரணத்தை குறித்து அஜாக்கிரதையாக இருக்காதே. ஒருவேளை நீ நாளைக்கு மரிக்கக்கூடிய அளவிற்கு இருந்தாலும் அந்த கடைசி நிமிடத்தில் தேவனே, நான் ஒரு பாவி, என் பாவத்தை மன்னியும், இயேசு கிறிஸ்துவை நான் ஏற்றுக்கொள்கிறேன், அவர் மெய்யாகவே தேவகுமாரன், அவர் என் பாவங்களுக்காக சிலுவையில் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாவது நாள் அவர் உயிர்த்தெழுந்தார் என்று நீங்கள் இருதயத்தில் விசுவாசித்து உங்கள் வாயினால் அறிக்கை பண்ணினால் உடனடியான பாவ மன்னிப்பும் மாறுதலும் உங்கள் உள்ளத்தில் உண்டாகும். இந்த உலகத்திலே இயேசு கிறிஸ்து மூலமாக பாவ மன்னிப்பை பெற்ற கோடான கோடி ஜனங்கள் இருக்கிறார்கள். துன்மார்க்கர்கள், விபச்சாரிகள், கொலைபாதகர்கள், அக்கிரமக்காரர்கள் என்று கோடான கோடி ஜனங்கள் இயேசு கிறிஸ்துவின் மூலம் மெய்யான பாவ மன்னிப்பை பெற்று தங்கள் ஆவியிலும் ஆத்மாவிலும் சரீரத்திலும் விடுதலையை பெற்று நித்திய ஜீவனை தங்களுக்குள் பெற்றுக்கொண்டு மறுபடியும் பிறக்கிற அந்த அனுபவத்திற்குள் வந்து அவர்கள் இந்த உலகத்தை விட்டு மரித்து போகும் பொழுது சந்தோஷத்தோடு கூட தம்முடைய பிதாவின் முகத்தை பார்க்கும்படிக்கு இந்த பூமியிலே கண்களை அடைத்து பரலோகத்திலே கண்களை திறந்து அந்த அருமையான ராஜ்யத்தை பார்க்கும்படிக்கு தேவன் அவர்களை கிருபை செய்திருக்கிறார். ஆகையினால் உங்கள் மரணத்திற்கு முன்பு நீங்கள் சிந்தியுங்கள். உங்களுடைய மரணத்திற்கு பின்பு எந்த விதமான ரட்சிப்பும் இல்லை, பாவ மன்னிப்பில்லை. மரணத்திற்கு பின்பு உங்கள் ஆத்துமா நரகத்தில் கோடி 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 யுகங்கள் கஷ்டப்பட்டாலும் உபத்திரப்படுத்தப்பட்டாலும் அங்கே நீங்கள் பாவரிக்கை செய்ய முடியாது. பாவரிக்கை செய்தாலும் ரட்சிப்பு வராது, விடுதலை வராது. ஒருமுறை தண்டனை கொடுக்கப்பட்ட பின்பு அங்கிருந்து எந்த விடுதலையும் பெறாமல் இருக்கிற நிலைமையிலே மனுஷனுடைய ஆத்மாவுக்கான இடம் வைக்கப்பட்டிருக்கிறபடியால் இதை கேட்கிற சகோதரனே சகோதரியே, வாழ்ந்திருக்கிற காலத்தில உன் பொல்லாத பாவ வாழ்க்கையிலிருந்து இயேசு கிறிஸ்து மூலமாய் பிதாவாகிய தேவனிடத்திற்கு வா. தேவன் உன்னை மன்னிப்பதற்கும் ஏற்றுக்கொள்வதற்கும் உன்னை சுத்திகரிப்பதற்கும் அந்த பாவ வாழ்க்கையை செய்ய முடியாதபடிக்கு பாவத்தை எதிர்த்து நிற்கிற பலத்தை தருவதற்கு போதுமான தேவனாக இருக்கிறபடியினால் இந்த தேவன் உன்னை இந்த நாளிலே அழைக்கிறார். இது உன்னுடைய கடைசி நம்முடைய எச்சரிக்கையாக இருக்கலாம். அடுத்த நிமிஷத்தில் எந்த ஒரு மனுஷனும் மரித்து போகலாம். ஒரு வியாதி, ஒரு ஆக்சிடென்ட், ஏதோ ஒன்றின் மூலமாக உன் ஜீவன் உன் சரீரத்திலிருந்து பறிக்கப்படும். வேதம் சொல்கிறது பறிக்கப்படும். அந்த ஜீவன் பறிக்கப்படும் பொழுது நீ செயலிழந்து விடுவாய். அதற்கு பிறகு நீ எதுவும் செய்ய முடியாது. ஆனால் நீ ஜீவித்து இருக்கும் பொழுது நீ மனம் திரும்பி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிடத்தில் வந்து மனம் திரும்பி பாவ மன்னிப்பை பெற்றால் இந்த மெய்யான அற்புதமான பரலோக சிலாக்கியத்தை நீ பெற முடியும். ஆகினால் இதை கேட்கிற அன்பான சகோதரனே சகோதரியே, இந்த நாளிலே இவைகளை குறித்து நீங்கள் சிந்தியுங்கள். சிந்தித்து இந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை உங்கள் இருதயத்தில் ஏற்றுக்கொண்டு இருக்கிற இடத்திலேயே உங்களோட பாவங்களை அறிக்கை செய்து இயேசு கிறிஸ்துவினால் ரட்சிக்கப்படுங்கள், நித்திய ஜீவனை பெறுங்கள். அப்பொழுது நீங்கள் நித்திய வீடாகிய பரலோகத்துக்குள் கடந்து செல்வீர்கள். இதை சிந்திக்க தேவன் கடவுள் உங்களுக்கு கிருபையும் இரக்கமும் அருள்வாராக.